Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். ஓ, புதுசாக சொல்ல ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்கன்னா, சாய் பிரார்த்தனா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே தெரிஞ்சிருச்சு ரோமா பெட் நேம்னு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னன்னு இந்தியன் தாத்தா படத்துக்கு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு வந்து வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, என்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு, எப்படி வந்திருக்குன்றதெல்லாம் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் போனோம் முதுகு வலிக்கு. ஸோ அங்கே என்னென்ன சொன்னாங்கன்றதான் இன்னைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போனாமா. Good morning. என்ன தான் வந்து நம்ம பிறந்த ஊர், நாலு நாள் சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா அரட்டை அடிச்சுட்டு இருந்தாலும் தூக்கன்றது நம்ம வீடு தான் எப்பயுமே. சொல்லுவாங்கள்ல, எங்கே சுற்றினாலும் நம்ம வீட்டில் வந்தால் தான் நிம்மதியாக தூங்க முடியுன்ற மாதிரி. நைட்டு சூப்பராக தூங்கி சரியான ரெஸ்ட்டு. ஃபேஸை பார்த்தாவே தெரியும். அங்கெல்லாம் இருந்தப்போ செம்ம டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே, நம்ம ஆஸ் பர் ஷெடியூல் கோயிலுக்கு போகணும். அதனால் வந்து இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டேன். ஹாஸ்பிட்டல் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு வந்துட்டோம்ல. இன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. செந்தில் சார் ஜிவிஎனோட ஹெட்டு, அவரை போய் பார்க்கணும் அந்த ஸ்பைன் இஷ்யூக்காக சாயங்காலம் 6 மணிக்கு. அதுக்கு முன்னாடி மீன்வைல் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் வழக்கம் போல் சரஸ்வதியை வீட்டில் விட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும். டியூஸ்டே கோயிலும் மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நாளைக்கு அந்த கோயிலுக்கு போயிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இங்கே போயிட்டு வந்துடுவோம். நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டேன். நான் பூஜைக்கு போக மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் கரெக்டாக பூஜைக்கு போயிட்டேன். நெய் வைத்தியம் தான் பார்க்க முடியல. சாப்பாடு, இந்த சாப்பாடு சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது?
நீ சாப்பிட்டியா இல்லையா?
சூடாக இருக்குது, நான் சாப்பிடுவேன். அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லை வேணால் உப்பெல்லாம் போட மாட்டாங்க போல பிரசாதனால.
லைட்டா.
இல்லை சுத்தமாகவே போட மாட்டாங்க போலமே. இந்த உள்ளே கொடுக்குற பிரசாதத்தில் போட மாட்டாங்க போல், வெளில கொடுக்குறதுல போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ரொம்ப உங்களுக்கு பிளண்டாக தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். சுட சுட அவ்வளோ பேர் என்ன சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
என் பையன் எனக்கு வாங்கி தர மாட்டான். இனிமேல் தான் வாங்கிட்டு வந்துட்டான் எனக்காக.
பிரசாதம் வாங்கிட்டு வருவேன், இந்த அன்னதானம் வெளில இருக்கிறதான் வாங்கிட்டு வர மாட்டேன். சரசு தேர்ஸ்டே ரெசிபி என்னன்னு சொல்ல போறா. முட்டையை வச்சு அதை வித்தை காட்டிட்டு இருக்கா. என்னம்மா?
யா, இன்னைக்கு என்ன ரெசிபினா மிளகா சட்னி. இது காலையில் மிஞ்சி போனது, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, இது கொத்தவரங்காய், இது மதியானம் சாப்பிட போகிறது. இங்கே பாருங்க, இது கீரை, என்னோட ஃபேவரட். அப்புறம் சாப்பாடு எல்லாமே காலையிலே ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டையை வந்து மெதுவாக, கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை நறுக்கி மட்டும் என் மதனில் வச்சுருக்க சொன்னாங்க. எனக்கு எவ்வளோ பெரிய வேலை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
உரிச்சு நறுக்கி வைக்கிறது ஒரு வேலை.
ஆமாம், நானே வறுத்துட்டுருவேன்.
இதை விலையை வறுத்து விட்ருவா. இருந்தாலும் அவங்க கை பக்கத்தில் வறுக்கணும்.
ஆமாம் ஆமாம், that's the point.
பார்த்து பேசிக்கிட்டே தப்பாக வறுத்து அப்புறம் ஒன்றை வறுத்துட போகிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்போ ஒரு இன்ச்சு கூட அப்படி நவுறாமல் அழகாக பொறுமையாக அப்படி கத்தி இறக்கி அப்படி கட் பண்ணி வச்சிருவேன்.
லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. கீரை ஒரு போர்ஷனில் பிசைஞ்சு சாப்பிட்ணுமா, இந்த காயை போட்டு ஒரு போர்ஷனில் பிசைஞ்சு சாப்பிட்ணுமா, சாம்பார் அதெல்லாம் இல்லையா, சாம்பார் தயிர் குழம்பு ஒன்றும் கிடையாது.
அப்புறம் கேர்டு இருக்குது. கேர்டு இல்லையா?
இதை மட்டும் சாப்பிட சொல்லிட்டாங்க. இதான் முட்டை ஃப்ரை இருக்கிறதே. இதான் நம்மளுக்கு வந்து மனசு தேத்துற விஷயம். இருந்தாலும் எண்ணெயெல்லாம் போட்டு கொஞ்சம் கொழுப்பாக தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சாப்பிட்டா தான் வாய் கொழுப்பு அதிகமாகிடுச்சு. இப்படியே பழக்கி பழக்கி திடீர்னு இப்படி மாத்திரம் நம்ம எப்படி முடியும்? இருந்தாலும் பழக்கி சாப்பிடுவோன்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
A few moments later.
Sarasu எங்கே கிளம்பியிருக்க?
நாங்கள் வந்து இப்போது போத்தீஸ் போகிறோம். நானும் பண்ணுவோம்.
ஓகே
ஆக்சுவலாக வந்து மம்மி பர்த்டே வருது இல்லை, 16th July வருது. அப்போ வந்து அதுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கினோம் போத்தீஸில். வாங்கின ட்ரெஸ்ஸை கை தைக்க கொடுத்தோம்.
பாப்பலாம். ஒரு வாரம் ஆச்சு கை தைக்க கொடுத்து ஊர் சுத்த போய் ஒரு வாரம் ஆச்சு.
நான் பேக் கொடுத்துறேன். ஆமாம், ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதை போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிரசித்தியா கூப்பிட போனோம்.
ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ண போகிறோம். டைம் இருந்தால் போய் வீட்டை பார்ப்போம்.
அதுக்கு எஸ், அதே தான் அதே தான்.
அதானே சொல்ல வரேன்.
இதை நீங்கள் என்கிட்ட கேட்கறத நீங்களே சொல்லியிருக்கலாம்.
இருந்தாலும் உன் வாயால் நீ சொன்னேன்னா அது வந்து ரொம்ப ஸ்வீட்டாகவும் ரொம்ப
போதும், ரீல் வந்து போச்சு, வாங்க.
பாட்டாகவும் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு எப்போ புக் பண்ணோமோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இதான் பெட்ரூம் இதான் ஹால்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப நானும் பிரசித்தியாக சரசெல்லாம் போய் வாயை பொளந்துட்டு பார்த்த டைமு. ரைட் சைடில் வந்து நம்ம நிலக்கால் பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடு ஓரளவுக்கு வந்து நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சு, லைட்டாக ஷேப் வர மாதிரி இருந்துச்சு. இப்போ போய் பார்த்தா ஃபுல்லாக பக்காவாக எது எது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு அவ்வளோ எக்ஸாக்டாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அதை தான் உங்களோட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், இதுதான் வந்து ஹாலு. நம்ம நிலக்கால் பூஜை பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் கிச்சன் கேட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஓப்பன் கிச்சனு ஃபுல்லாக வந்து அது பேர் என்ன, சிமெண்ட்டெல்லாம் பூசிட்டாங்க. இது நம்மளோட கிட்ஸ் பெட்ரூம். கிச்சனுக்கு இந்த பக்கம் இருக்கிறது கிட்ஸ் பெட்ரூமு. இதுதான் நம்மளோட ஃபுல் கிச்சனு. டோட்டலாக சூப்பராக ஷேப்பு, நல்லா விண்டோஸ் எல்லாமே நல்ல எலிவேஷனோடு இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எம்டி ஸ்பேஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூமு, அதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். இது common area, common bathroom. So இதில் நம்ம ஏதாச்சும் ஐடியாஸ் பண்ணணும், அது என்னென்னு பிளான் பண்ணணும். ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா, இவர் இதை காட்டுறாரு. ஸோ இது வந்து நம்ம பால்கனி, யூட்டிலிட்டி ஏரியா ரெண்டுமே சேர்ந்து வருது. இங்கே மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வென்டிலேஷன் கொடுத்துருந்தாங்க. நம்மளது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏ பிளாக்னால அந்த பக்கமும் பில்டிங் இல்லாதனால நல்லா காற்று வசதி இருக்கும். இதுதான் கிட்ஸ் ரூமு. பிரசிதாக்கு பிடிச்ச மாதிரி இதை வந்து நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். இதை நம்ம மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து நம்ம வாக்கிங் வார்ட்ரோப் மாதிரி ஒரு ஏரியா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மேலே வந்து லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இது நம்மளோட பாத்ரூம். ஸோ இதுதான் இப்போதைக்கு முடிஞ்சிருக்க ஒர்க்.
என் புருஷனுக்கு வந்து நான் கிடச்சது ரொம்ப லக்கி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நீயே சொல்லியிருக்கியே உனக்கு அறிவு இருக்கா பக்கி நீங்கள் நினைக்கலாம். பட் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உமனை வந்து நம்ம எங்கேயாவது ஷாப்பிங் கூப்பிட்டு போகிறோன்னா என்ன பண்ணுவாங்க, அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அப்படி பார்ப்பாங்க. வாங்குறாங்களோ இல்லையோ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. பட் நான் என்ன வாங்குறோமோ அதை மட்டும் தான் பார்ப்பேன். ஸோ பிரசித்தியாக்கு இந்த ரஃபிள் ஷால் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அழகாக இருந்துச்சு அவளோட ஒரு சோலிக்கு.
ஆல்ட்ரேஷன் துணிலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஷால் மாதிரி ஏதோ ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு பிரசித்தியாக வாங்கினாங்க. அதுக்கு மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு நேராக என் பொண்டாட்டி பசிக்குது, நம்ம ஸ்கூல் முடியும்னா லேட்டாகும், ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஃபஸ்ட் டைம் ஐஸ்கிரீம் கேட்டால் அவளா. ஸோ நாங்கள் போய் ஆர்டர் பண்ணோம். அவள் சாப்பிட்டது என்னமோ ஒரு ஃப்ரூட் சாலட் தான், நான் சாப்பிட்டதா ஒரு ஃப்ரூட் சாலட், ஒரு வெண்ணிலா, அதுக்கப்புறமேட்டு ஒரு வெண்ணிலா, அப்புறம் கொய்யாப்பழம் நிறையா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்குள்ள நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு ஐஸ்கிரீம்னா அம்புட்டு பிடிக்கும் பாருங்கள். எண்ணி பார்த்துட்டு இருக்கேன் எவ்வளோ சாப்பிட்டேன். இன்னும் பத்தலை, ஆனால் முடிச்சிட்டேன். வீடு போய் பார்த்துட்டு வந்தாச்சு. போத்தீஸ் போய் துணி மாற்றியாச்சு. புதுசாக ஏதோ துணி எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு மைக்கேல்ஸில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் பிளான். மைக்கேல்ஸில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கூப்பிட்டு வந்து இதான் முதல் தடவை. இதுக்கப்புறம் நேரம் நம்ம எங்கே போகிறோம்னா பிரசித்தியா ஸ்கூல் பிக்கப் பண்ண போகிறோம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே போய் நிற்க வேண்டியதான சூழ்நிலை வந்துருச்சு. போய் வெயிட் பண்ணுவோம். பிரசித்தியாவும் ரோமாவும் சண்டை போட்டுக்கிறாளுங்க. ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா விட்டு போனால் எங்கள் அம்மா பாவம்னு ஒரு 10 நிமிஷம்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரே ஃபோன் எடுத்து ரெண்டு பேரும் பெயிண்ட் அடிக்கிறாளுங்க, ரெண்டு பேரும் கட் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பேப்பரை தூறாளுங்க.
என் சின்னம்மாவை இங்கே பேர் அப்பனும் என்கிட்ட வந்து மதியானம் உன் மேல இப்படி கையை வச்சுக்கிட்டா, சத்தியமா சொல்றேன் நான் நருட்டோ தான் வரைவேன் அப்படிங்கிறா.
டைலாக்லாம் இங்கேருந்து பேசுகிறேன்னு தெரியல. ஸோ ஆல்ரெடி லேட்டு. இங்கேருந்து நம்ம அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகணும். So doctor is waiting for us அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ
அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, நம்ம தான் போய் உட்காந்துருக்கணும்.
இல்லை இல்லை, இந்நேரம் வந்திருப்பாங்க. வா
அப்பனும் நீ இழுன்றப்ப தள்ளுற, தள்ளுன்றப்ப இழுக்கிற.
வா வா வா, போதும் வா. சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரம் போயிடலான்னு ஆசையாக வந்தால் லேட்டாக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால் சரசை கொஞ்சம் சோகமாக இருந்தால் சரின்னா எனக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. சரசை பார்த்து கலாய்ச்சிட்டு இருந்தேன். பார்த்தியா என்ன வேணும் வெளில போய் சாப்பிட்லான்னு கேட்டு இப்போ பாருங்கள், வெளில போய் சாப்பிட்லாமான்னு கேட்டால் சிரிப்பாக பாருங்கள், வாங்கி கொடுன்னு. என்ன சரசு போய் சாப்பிட்லாமா? பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி அப்படி ரியாக்ட் பண்ணா. எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதாங்க. பரீட்சை எழுதியிருப்போம், என்ன மார்க் வரும், பாஸ் ஆகுமோ ஃபெயில் ஆகுமோ, அந்த மாதிரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரிப்போர்ட் வச்சுட்டு டாக்டர் பார்க்குறப்ப வயிற்றுக்குள்ளே ஒரு உருளை உருளும் பாருங்கள். சரசு நானும் ஒரு 7 மணிக்கு வந்தோம். அப்படியே காட்டிட்டு சீக்கிரம் போயிட்டு வெளில டின்னர் சாப்பிட்லான்னு சரசு ஆசைப்பட்டான். ஆனால் மணி இங்கே 8:30 ஆயிடுச்சு. முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த பெல்ட்டு போட சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி போடுறதுன்னு இங்கே ஃபிசியோதெரபிஸ்ட்டை கேட்டு ட்ரைனிங் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. பிள்ளைங்கெல்லாம் இங்கே இங்கேன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து எங்கேயோ வார்டுக்கு போயிருக்காங்களாம். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி 2 பேர் இருக்காங்க. சரஸ்ட்டை நான் அப்பயே சொன்னேன், நம்ம சிங்காரத்தப்பில் போய் வாங்கிக்கலான்னு. சரசு தான் ரொம்ப பதறி இதை போட்டு பார்த்துருப்பா, பாவம் பாணின்னு சொல்லி வாங்கி கொடுத்தான். என்ன விஷயம்னா ஒரு போன் வந்து லைட்டாக நவுந்திருக்கான், ஜவ்வு கொஞ்சம் தேஞ்சிருக்கான். நான் வேறு ஏன் எதுக்குன்னா கேட்காம சொன்னதை கேட்டு வந்துட்டேன். சரசு வேறு ஏன் ஆச்சு, எதுக்காச்சு, எதனால் உனக்கு இந்த ப்ராப்ளம் அப்படின்லாம் கேட்டா. எனக்கு சொல்ல தெரியல. 10 நாள் கழிச்சு வந்து கேட்டுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க மெயினாக என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நம்மளோட பழைய கேன்சர் ஃபைலையும் பார்த்துட்டு அந்த சம்மந்தமாக எந்த ஸ்ப்ரெட்டும் இல்லை, ஸோ பயப்படாதீங்க, எம்ஆர்ஐக்கு மேலே ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே எதுவும் பார்க்க முடியாது, இதில் வந்து இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லி அனுப்பிச்சி விட்டார். இப்போ ஃபிசியோதெரபிக்கு ஆள் வந்துட்டாங்க. நம்ம போய் இதை சீக்கிரம் போடலாம். சரசு எப்படி ஃபீல் பண்ணுற சொல்லு சரசு.
ஸோ கடுப்பா இருக்கு எனக்கு, ஒன்று மாற்றி ஒன்றும் வந்துட்டே இருக்கு.
ஹாஸ்பிட்டலாக போயிட்டுருக்கோம் 4 நாளாக. ஒன்றும் ஒரி பண்ணாத. பல்ப் இதை போடுறோம், சரி பண்ணுறோம். ஏ அழுவாதடி, ஒன்றும் ஆகாதடி. சும்மா நார்மலானது தானே. நம்ம ரெகுலராக ட்ராவல் பண்ணோம், ஃப்ளைட்டில் போனது எல்லாம் சேர்த்தி தான் வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. சரியா? Don't worry. அதை போட்டு நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கராக எந்திரிக்கிறோம். சரசு பாருங்கள், பாசத்தில் அழுகுறான். சோகமே சோகமே, அழுவாதம்மா. அப்போ அந்த பெல்ட்டை போட்டு பார்த்துட்டேன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு.
இப்போ சாப்பிட்றப்ப கழட்டிட்டீங்களா?
ஆமாம், போட்ட மாதிரி தெரில. சாப்பிட்றப்ப என்ன போட்டுக்கலாம், அதை போட்டு சாப்பிட முடியாது புதுசாக இருக்கனால. குளிக்கிறப்பையும் தூங்குறப்பையும் போடக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்மாவின் கைப்பக்குவத்தில் தக்காளி தோசை, சாரி தக்காளி தொக்கு தோசை நல்லா இருந்துச்சு சாப்பிட.
தக்காளி தொக்கு.
நல்லா கன்வீனியண்ட்டாக வந்தோடனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்பமாக இருக்குது. மணி 11 ஆயிடுச்சு. என்ன விஷயம்னா, அடிக்கடி நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் போகிறப்ப நம்மளுக்கே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு மண்டை வலி வந்துடுது. ஏன்டா இப்படி இருக்குது, இதுக்கு முதுகு வலிக்கிற மாதிரியே இருக்குது, வலிக்காத மாதிரி இருக்குது, சொல்லலாமா வேணாமா, சொல்ல சொல்ல அதிக காம்ப்ளிகேஷன் இருக்குது. சரி ரைட், ஏதாவது சரியாக போயிருன்ற நம்பிக்கையில் இன்றைக்கி டேவை எண்ட் பண்ணுவோம். நாளைக்கு பிரசித்தியா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுடுவோம். Bye, good night.
The next day.
Good morning Prasithya, ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டேன். பிரசித்தியா எக்ஸாம்லாம் முடிஞ்சுது, மார்க் காட்டவே இல்லைன்னு கேட்டேன். 3 நாளாக நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, நேற்று சொன்னேன் உங்களுக்கு புரியல அப்படின்னா. இன்றைக்கி நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. அங்கே காட்டு. நான் ரோமா எந்திரிச்சிட்டேன்.
இங்கிலீஷில் 23, தமிழில் 22, ஹிந்தியில் 22, மேக்ஸில் 25, இவிஎஸில் 25.
இங்கிலீஷில் 23, தமிழில் 22. ஸோ எல்லாத்துலேயும் சூப்பரான மார்க்ஸ் வாங்கியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் நேற்று நாங்கள் வந்து ஒரு சர்ப்ரைஸே உனக்கு சொல்லலை. இன்றைக்கி வந்து இந்தியன் 2 படத்துக்கு போகிறோம். நேற்று நாங்கள் வரப்பே டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டோம், டிக்கெட் பிஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்கூலுக்கு டியூஷன் முடிச்சுட்டு வந்தோம்னா படத்துக்கு போகலாம். ஓகே, மரியம் சினிமாஸ். இங்கே ஒருத்தி அழுதுட்டு இருக்கா, யாருன்னு பார்க்கலாமா?
அங்க
ஏம்மா இங்கே வந்துட்ட?
என்ன என் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டா.
அங்கே போய் படுப்போம் ரூமில். இங்கே என்ன தூக்கம் வரலையா உனக்கு?
என் ட்ரெஸ்.
இந்த பெல்ட்டை பார்க்குறப்ப எனக்கு WWFல போட்டுருவாங்க, ஓல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் அந்த மாதிரி ஒரு பெல்ட் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இதை வந்து எப்பயுமே போட்டுக்கிட்டா பெட்டர்னு சொன்னதுனால நேற்று நைட்டு போட்டு பார்த்தேன், வண்டியிலேருந்து வரப்போ போட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. இப்போ ஸ்கூலுக்கும் போட்டு போயிடலாம். நேற்று கொடுத்து ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க, போட்டோன்னே செமையான தூக்கமும் வந்துச்சு. இனிமேல் பெல்ட்டு செலவு மிச்சம்.
பெல்ட்டு செலவு மிச்சமா?
ஆமாம், இதை அப்படியே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
பேண்ட்டையும் சேர்த்து போட்டுக்குவீங்களா?
ஆமாம், அப்படியே போட்டுக்கலாம்.
ம்.
எங்கள் அம்மாவே மசாலாலாம் வீட்டிலேயே காய வச்சு அரைப்பாங்க வெளில கொடுத்து. 2-3 மந்த்ஸ் எல்லாம் வெளில போயிட்டே இருந்தனால மசாலாலாம் அரைக்காமல் இருந்துச்சு. இன்றைக்கி பிரசித்தியா ஸ்கூலில் விட்டு வரப்பே வரமல்லி வர மிளகாலாம் வாங்கிட்டு வந்தாச்சு, மல்லித்தூள் மிளகாத்தூளுக்கு. நாளைக்கு இட்லி பொடி அரைக்கலான்ட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் காஞ்சிட்ருக்கு, அண்டர் the process of காஞ்சிஃபைங்.
நான் குளிச்சுட்டு வந்தோடனே என் மைண்டுக்குள்ளே ஒன்று தோணுச்சு, ஒரு ரோல் சேஞ்ச் பண்ணி நம்ம குழந்தை நம்ம வீட்டை பற்றி என்னெல்லாம் நினைக்கிறான்றத அம்மாவாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நான் நினச்சேன். அதனால் வந்து நான் ஷாலினி, இவ வந்து உன் பேர் என்ன பாப்பா? அஷிதா. ஓகேவா? இவ அஷிதாவா இப்போ வந்து நான் எங்கள் குடும்பத்திலே வாழ்ந்து எங்களை பற்றி சொல்லுவா. ஓகே அஷிதா, உங்க அப்பா பேர் என்ன?
உங்க அம்மா பேர் என்ன?
சர்வதி.
உங்க அக்கா பேர் என்ன?
சாய் பசிக்கா.
சரி, உங்க அம்மாக்கு உங்க அக்கா பிடிக்குமா உன்னைய பிடிக்குமா?
அக்கா பிடிக்குமா.
உங்க அப்பாவுக்கு உன்னைய பிடிக்குமா அக்காவை பிடிக்குமா?
அப்பா.
உங்க அப்பாவுக்கு உன்னைய பிடிக்குமா பிரசித்தியாவை பிடிக்குமா?
பசித்த பிடிக்காது, அம்மாதான் பிடிக்கும். என்ன அம்மாதான் பிடிக்கும், என்னை பிடிக்குமா?
என்ன உளறா?
என்ன பிடிக்குமா?
இல்லடி, உங்க அப்பா இருக்கார்ல, அவருக்கு உன்னைய பிடிக்குமா உங்க அக்காவை பிடிக்குமா?
அவங்க அப்பா தான் பிடிக்கும்.
சரி, ஓகே. சரி, உங்க அம்மா வந்து சமைப்பாங்கல்ல வீட்டுல, என்ன சமைப்பாங்க?
பிரியாணி.
சரி, அதை விடுங்க. உங்கள் அப்பா ஏன் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறாரு?
முறுக்கு எடுக்குது.
முதுகு வலிக்குதா? ரொம்ப வலிக்குதாம்மா? அதுக்கு என்ன போட சொல்லியிருக்காங்க டாக்டரு?
வாட்டர்.
மாத்திரை. வேற என்ன போட சொல்லியிருக்காங்க?
தெரியல.
தெரில. சரி, உங்கள் அப்பாவுக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ணாங்க?
கத்தி.
கட்டி எங்கேருந்து எடுத்தாங்க?
வெட்டு ரெண்டு.
எவ்வளோ பெரிய கட்டி எடுத்தாங்க?
அவ்வளோ படம் கத்தி.
அவ்வளோ பெரிய கட்டியா? அப்பா பாவமா அதனால.
நீ கொடுத்துட்டு பேச வச்சுதா?
அப்பாக்கு முருகா இருக்கு பாவங்க.
ஏன்
கட்டெடுத்தனால.
கட்டி எடுத்ததுனாலயா? என்ன பண்ணாங்க டாக்டரு?
கட்ட எடுத்துட்டு இருந்தாங்க.
அச்சோ.
சரி, விளையாண்டது போதும், போய் சாப்பிடுங்க. என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாரு.
இல்ல, இவ வந்து ஒவ்வொரு வாட்டி கேட்டப்ப ஒவ்வொரு பதில் சொல்றா. நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறப்ப என்ன தெரியுமா சொன்னா, எங்க அம்மா எல்லாம் சமைக்காது, எங்க அம்மா வீட்லயே இருக்காது, எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் போயிடுன்னு சொன்னா.
ஆனால் கரெக்டாக சொல்கிறா.
அதை கேட்டோன்னே எப்படிலாம் குழந்தை மைண்டில் இருக்கு பாரு அப்படின்னு நான் நினைச்சேன். சரி, இனிமே வந்து நம்ம அவளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். நான் சமைச்ச மாதிரி அவ புக்லயே இல்லை. அதை நினச்சி நான் சிரிச்சேன். உங்கள்கிட்ட சொல்றப்ப நான் வேலை மானத்தை காப்பாத்திட்டேன், பிரியாணி செய்வாங்கன்னு.
என்ன சமைச்சிருக்காங்கன்னு பாரு. ஸ்பெஷலாக ஃப்ரைடே ஸ்பெஷல்.
ஸ்பெஷலா இன்னைக்கு சப்ப சாப்பாடு தான். வாங்க.
இன்னைக்கு வந்து சாயங்காலம் எங்கள் அம்மா வராகி அம்மனுக்கு சாமி கும்பிட்றனால பியூர் வெஜிடேரியன்ட்டாங்க. What குக்கிங்னா பாவக்காய் உடம்புக்கு நல்லது,
பாவக்காய் சாம்பார்,
மனசுக்கு நல்லது.
இனிப்பு பூசணிக்காய் அண்ட் this is புடலங்காய்.
எல்லா காயும் எடுத்துட்டு வா, சாப்பிட்லாம்.
ஓகே, அழகா மம்மி இன்னைக்கு வந்து வரமல்லி மிளகாலாம் காய வச்சு அப்படி ஒரு சூடு, தரையே கொதிக்கிற அளவுக்கு சூடு, சூப்பரா காஞ்சிட்டு இருந்தது மிளகா. எங்க உடச்சு காட்டுங்க மம்மி, பாருங்க அப்படி நொறுங்குற அளவுக்கு. ஆனா கரெக்டா வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், சின்ன வயசுல இருந்து சொல்லுவாங்க மிளகா வத்தல் காய வைக்கிற அன்னைக்கு மழை பெய்யும் அப்படின்ட்டு. கரெக்டா இன்னைக்கு அப்படி ஒரு மழை. ஏமி உள்ள எடுத்து வச்சோடனே மழை நின்னு போச்சு. ஆச்சரியமான ஆச்சரியம் ரொம்ப.
கடுப்பு வருது எனக்கு.
ஆச்சரியமா இருக்கு.
என்னால் நம்பவே முடியல மீ. இப்ப மழையே எங்க போச்சுன்னே தெரியல. ஏன் மீ?
அதான் சொல்கிறேன், எது நல்ல நேரம் சாமி காப்பாற்றி போச்சு.
நான் தான் உங்களை காப்பாத்தினேன்.
எவ்வளோடா கிலோ சாரதி?
அவர் அங்கிட்டு போயிட்டார். நான் தான் உங்களை காப்பாற்றி எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இன்னைக்கு நாங்கள் எங்களோட சூப்பரான வந்து இந்தியன் தாத்தா 2 இந்தியன் படத்துக்கு வந்து போக போகிறோம். இன்னைக்கு very excited about the movie. ஓகேவா தான் ரிவ்யூ வந்து கலப்படமாக இருந்தாலும் வந்து சில நேரம் அவங்களாம் ரொம்ப நிறையா படங்கள் பார்த்து நாலேஜ் அதிகமாக இருக்கும் ரிவ்யூவர்ஸ்க்கு. நம்மள மாதிரி பேசிக் ஆடியன்ஸ்க்கு இது ஓகே தான், நல்லா இருக்கே அப்படின்னு நம்மளுக்கு பிடிக்கலாம். ஆனால் வந்து அவங்க என்னதான் சொன்னாலும் நாங்கள் பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம் எங்களுக்கு பிடிச்சதா இல்லைன்னு. எங்களுக்கே பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வந்து சப்ஜெக்டிவ் தான். ஓகே, இன்னைக்கு நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து படத்துக்கு ரெடியாக போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். Until then, this is bye bye, take care from Sara Vijay and family.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
இப்போ ஹார்ட் பீட் பார்த்துட்டே சாப்பிட போகிறாங்க.
Yeah yeah yeah.